வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்னொரு நேயர் கேட்டிருக்காங்க, எனக்கு கை கால் முடி வெள்ளையா இருக்கு, இது மூலமா லங்ஸ் நமக்கு என்ன சொல்ல வருதுன்ட்டு விரிவாக சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
நம்ம கை கால் இருக்க முடி வந்து வெள்ளையா இருக்கிறத விட பல பேருக்கு வந்து ப்ரௌனா இருக்கும். அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தோல்ல பிராணன் சரியா இல்லை அப்படின்னு நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேசுது. ஏன்னா நம்ம கை காலில் இருக்க முடிக்கு முக்கியத்துவம் யாருன்னா நுரையீரல் தான். இப்போ நுரையீரல் மூலியமா தான் நம்ம ஆக்சிஜனே, அதாவது இன்ஹேல் எக்ஸேலே பண்றோம். ஸோ நம்ம உடம்புல ஆக்சிஜன் சப்ளை ரொம்ப கம்மியா இருக்கு. மெயினா தோல்ல அப்படின்னு பேசுற மொழி தான் தோல்ல இருக்க முடி வந்து ப்ரௌனா இருக்கிறதுக்கு காரணம். அப்ப அந்த தோல்ல இருக்க முடி வந்து வெள்ளையா இருக்கு இல்ல ப்ரௌனா இருக்கு, அது எப்படி நம்ம பிளாக்கா மாத்தலாம் அப்படின்னா ரெகுலரா கம்பல்சரி பிராண பயிற்சி பண்ணணும். இது இல்லாமல் தேங்காய் எண்ணெய் ரெகுலரா தோல் அப்ளை பண்ணுங்க. பிராண பயிற்சி எப்படி பண்ணணும்னா, மோஸ்ட்லி வந்து ஒரு மூக்குல இன்ஹேல் பண்ணி இன்னொரு மூக்குல எக்ஸேல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த பயிற்சி எல்லாம் பண்ண வேணாம். ஜஸ்ட் நேரா உட்காந்துட்டு ரெண்டு மூக்குலையும் அட் அ டைம்ல இன்ஹேல் இன்ஹேல் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஹோல்டு பண்ணணும். ஸ்லோவா ரெண்டு மூக்குலையும் எக்ஸேல் பண்ணணும். இதுல ஒரே விஷயம் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, வாயை மூடிக்கிட்டு தான் பண்ணணும். இன்ஹேல் பண்ணும்போது உங்களுடைய வயிறானது வெளியே வரணும், அதே எக்ஸேல் பண்ணும்போது வயிறானது உள்ள போகணும். இதை மட்டும் கவனிச்சுட்டு வாங்க. அப்ப பிராணன் பர்ஃபெக்டா உங்க உடம்புக்குள்ள கரெக்டா போகும்பொழுது தோல்ல இருக்க முடியும் படிப்படியா மாறும். ஒரே நாள்ல மாறிடாது. தொடர்ந்து இந்த பயிற்சியை ஒரு மூணு மாசம் தொடர்ந்து செய்யும் போது உங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் ஃபீல் ஆகும்.